தக்காளி தக்காளி வாங்க வாங்க வாங்க. அம்மா போயிடுச்சா? இரம் இரம் இரம்.
இன்னைக்கு என்ன நாள்? தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நாள், எலெக்ஷன் டே.
அதான் 5 வருஷத்துக்கு ஒருக்கா வருமே.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க. தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
போலாம்.
எட்ராம ஓட்டர் ஐடியா.
அடிக்கிற வெயில்ல யாருன்னு வரிசையில் நின்று ஓட்டெல்லாம் போடுறது?
அரை மணி நேரம் கியூல நின்னு ஒரே ஒரு விரல் அழுத்தி உன் நாட்டுக்காக ஒரு ஓட்டு கூட போட முடியல. நீ தாண்டா முதல்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் கடகடன்னு ரெடி ஆகி எங்கள் மாமியாரும் எங்கள் மாமாவும் வந்து ஓட்டு போட்டாங்க. அவங்க ஊரில் கிட்ட தான். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். அம்மா வீடு கொஞ்சம் தூரன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்புனான்னு கிளம்புனோம். அப்போ 8:30 ஆயிடுச்சு. சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெயிலில் எப்படியோ போயிட்டோம். நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஓட்டால் ஆட்சியே மாறும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் நான் எங்கள் குட்டி பாப்பா 1 வயசு ஆக போகுது, அவள் நான் எங்கள் மாமா 3 பேரும் வண்டியில் போனோம். டூ வீலரில் தான் போனோம். சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், போகிற வழியில் எங்களுக்கு நடந்த கொடுமை யாருக்கு நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. பஞ்சர் ஆகிடுச்சு. அது பஞ்சர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பஞ்சர் வந்து புது டயர் மாற்றணுன்னா 1800 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால செகண்ட் ஹேண்டில் இருந்த ஒரு டயர் 200 ரூபான்னு சொன்னாங்க. அந்த 200 ரூபாய்க்கு டயரு டியூப் புதுசாக கம்பெனி டியூப் ஒன்று போட்டுட்டு ரெடி பண்ணி திரும்ப போனோம். 600 ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட், டயரும் டியூப்பும் மாற்றுறதுக்கு. ஒரு ஓட்டுக்காக நாங்கள் 600 ரூபாய் செலவு பண்ணி பெட்ரோலு வெயில் இதெல்லாம் இது பண்ணி போய் போட்டுட்டு வந்தோம். எல்லாம் ரெடி பண்ணி டயர் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்ருக்காங்க. நல்லா தான்ப்பா இருக்கும், செகண்ட் ஹேண்ட் அப்படின்னா ஒரு மாதம் வரையும் நீ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் சொல்லிட்டு இருந்தார். அவர் ஓட்டு போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கடைக்கு வந்திருக்காரு. நானும் போய் ஓட்டு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி போய் எங்கள் ஊரில் நான் படித்த ஸ்கூல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வந்தாச்சு. ஓட்டு போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஓட்டு போட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு ரொம்ப ஜாலியாக நாங்கள் இருந்தோம். ஓட்டு போட்டு மதியம் இட்லி கறி குழம்பு அம்மா ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க கறி குழம்பு. நம்ம என்ன தான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாலும் அம்மா கை பக்குவம் போல் வராது. பாருங்கள், கறி குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வெயிலுக்கு குளு குளுன்னு பாப்பா ஐஸ்கிரீம் வாங்கின்னு வரேன்னு போயிட்டு இருந்தா வாங்க வாங்கன்னு எல்லோரும் கூப்பிட்டுருக்கா.
ம்.
ஐயோ அம்மா தண்ணி எடுத்துனாரு போய்க்கிறாங்க.
அப்பா தோசை ஊற்றிட்டுருக்காரு. வெறும் இட்லி பத்தாது அப்படின்றதுனால நாங்கள் 5 பேர், பாப்பா குட்டி பாப்பா ஒன்று, அதனால எல்லாருக்கும்
ஆளுக்கு ஒண்ணு. இரு இரு.
பத்தாதுன்னு சொல்லிட்டு தோசை அப்பா ஊற்றிட்டு இருந்தார்.
65ஆ?
எல்லா குடும்பமே உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவுமே ஜாலியாக இருந்தது.
வீரம் வீரம் வீரம்.
ரொம்ப நாள் கழிச்சு என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் ஜாலியாக குடும்பத்தோடு உக்காஞ்சி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
பாருங்கள், டிவி பார்த்துக்கிட்டு 2 பேர் சாப்பிட்டு, அப்பா தோசை ஊற்றிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தார். அம்மா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வர போயிருந்தாங்க. அவங்க எடுத்துன்னு வந்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இட்லி நல்லா இட்லி தோசை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு அம்மா எல்லாருக்கும் பரிமாறிட்டு எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி ரொம்பவுமே ஜாலியாக சந்தோஷமாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டோம். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து 4 மணி போல் பால் கறந்து ஊற்றுவாங்க. அதனால் அப்பா பால் கறந்துட்டுருக்காங்க. பால் கறந்து டீ வச்சு குடிச்சிட்டு நான் கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு திரும்ப நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. வர வழியிலே அக்கா வீடு இருந்தது, அங்கே போய் பார்த்துட்டு அக்காவை பார்த்து பேசிட்டு வந்துட்டோம். நைட்டு சாதம் சாம்பார் சிம்பிளாக வச்சு, என்னால் சாப்பிட முடியல, எனக்கு போய் எங்கன்னா போய் வந்தாலே தலைவலி வந்ததுன்னு சொல்லிட்டு நானும் படுத்துட்டேன். வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க.
அம்மா வீட்டிலேருந்து கட்டுப்பையில் இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
நாங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இதெல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு ஓனி கலக்காய் பாருங்கள். இது பொந்த கலக்காய், அதாவது பெருசு பெருசாக இருக்குது. இது கொட்டை ரொம்பவுமே பெருசாக இருக்கும். இந்த அளவு இருக்க ஒரு கொட்டையே நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். இது பூ, மல்லிகைப்பூ அம்மா செடியிலே செஞ்சு பூத்ததுன்னு கொடுத்தாங்க. இது அப்புறமா பிரித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான விஷயம். இவ்வளோ பெரிய அத்தி பழத்தை நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய அத்தி பழம், கொய்யாக்காய், வாட்டர் ஆப்பிள் இது. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது? இதுலேயும் வாட்டர் ஆப்பிள் கொய்யாக்காய் தான் இருக்குது. 2 கவரில் கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் நாங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள். மல்லிகைப்பூ செடியிலே பூத்திருந்தது, எவ்வளோ அழகாக இருந்தது. மல்லிகைப்பூவும் சரி, இந்த மொட்டுப்பூ செடியிலே பூத்திருந்து வச்சிக்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அம்மா வீட்டுக்கு போய் வந்தாலே எல்லா பெண்களுக்குமே ரொம்பவுமே சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். எங்களுக்கு இந்த எலெக்ஷன் நாள், அதாவது பிப்ரவரி 19 இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.